திருவோண நட்சத்திரமும் பாலகிரக தோஷமுங்கிற தலைப்பில் இந்த ஆடியோ பார்க்கலாம். திருவோண நட்சத்திரம் முதல் காலில் குழந்தை பிறந்தால் 11 நாள் வரைக்கும், ரெண்டாம் பாதத்தில் பிறந்தால் 10 நாள் வரைக்கும், மூணாம் பாதத்தில் பிறந்தால் 8 நாள் வரைக்கும் dosham உண்டு. அதே மாதிரி நாலாம் பாதத்தில் பிறந்தால் 6 நாள் வரைக்கும் dosham உண்டு. வேறு யாருக்கும் எந்த ஆபத்தும் ஏற்படாது. குழந்தைக்கும் பெருசாக ஒன்றும் அந்த டைம் வந்து தாண்டி போச்சுன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. இதுக்கு வந்து சரியான parikaram, இது வந்து குரு பலன் பெற்றிருந்தால் எந்த பிரச்சனையுமே இல்லை. ஜாதகத்தில் குரு பகவான் லக்னாதிபதியையோ லக்னத்தையோ, குரு பகவான் லக்னத்தையோ லக்னாதிபதியோ சந்திர பகவானையோ பார்த்துட்டாருன்னா எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆட்சி உச்ச திரிகோண கேந்திரத்தில் லக்னாதிபதி அமர்ந்தாலும் எந்த பிரச்சனையும் இல்லை. பலம் பெற்றிருந்தால் எந்த பிரச்சனையுமே கிடையாது. நீண்ட ஆயுளோட வாழக்கூடிய நிலை ஏற்படும். பக்கத்தில் இருக்கும் வள்ளி தெய்வான சமேத முருகப்பெருமானுக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து வந்தோம் என்றால், 6 நெய் தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்து வந்தோம் என்றால் இந்த dosham பங்கமாயிடும். சிம்டம்ஸ் இருக்கிறவங்க மட்டும் செஞ்சால் போதும். வாழ்த்துக்கள், வணக்கம். ஸ்ரீ வாலை மனோன்மணி அம்மா போற்றி.